ஹலோ ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டில் இருக்க ஸ்டிக்கு வச்சு ஈஸியாக எப்படி மாப் குச்சி உருவாக்கலான்னு பார்க்கலாம். மாப் ஸ்டிக் நம்ம வீட்லேயே ஈஸியாக செய்யலாம். வெளியில் வாங்கும்போது நமக்கு கடையில் 200, 250 up to 500 வரைக்கும் இருக்குது அதோட ரேட்டு. நம்ம வீட்டிலே செஞ்சால் ஈஸியாக 500 சேவ் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி மாப் ஸ்டிக் வீட்டிலே ரெடி பண்ணுறான்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியல. நாங்கள் வீடு கொஞ்சம் ரெண்டல் ஹவுஸ் ஷிஃப்ட் பண்ணோம். ரெண்டல் ஹவுஸ் தான். அதனால் வீடியோலாம் வந்து எடிட் பண்ணாமல் அப்படியே இருந்தது. இப்போ தான் ஒன் பை ஒன்னாக எடிட் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது வந்து அந்த ரெண்டல் ஹவுஸ் புதுசாக போகிறோம் இல்லையா, அங்கே யூஸ் ஆகுன்னு தான் மாப் ஸ்டிக் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆல்ரெடி நான் ஸ்டிக்கை வச்சு தான் நானே மாப்பு ரெடி பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். நம்ம ரெடி பண்ணுறது பார்த்திங்கன்னா 1லேருந்து 2 இயர்ஸ் வரல யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் அந்த மாப்போட கிளாத் மட்டும் நம்ம மாற்றி ஸ்டிக்கு அதே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் ஒரு 3 டைம்ஸ் 5 இயர்ஸில் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இது 3வது டைம். அதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு யூஸ் பண்ண மாப்போட ஸ்டிக்கும் ஒரு சின்ன சின்ன ஆணி இருக்கு இல்லையா, அந்த ஆணி தேவைப்படும். அப்புறம் ஒரு சிசர், ஒரு நீடில், அப்புறம் வந்து நம்ம ஓல்டு டிஷர்ட் இருந்தால் அது ரொம்ப கரெக்டாக இருக்கும் நம்ம இந்த மாப்போட கிளாத்து ரெடி பண்ணுறதுக்கு. டிஷர்ட் வந்து நல்லா நம்ம வந்து கடையில் வாங்குகிற மாதிரியே இருக்கும் அதில் ரெடி பண்ணால் மாப் ஸ்டிக்கு. இது பார்த்திங்கன்னா என்கிட்ட இருந்த ஒரு வேஸ்ட்டு டிஷர்ட்டு தான், பழைய டிஷர்ட்டு. அதை கட் பண்ணி தான் வந்து இந்த மாப்புக்கு கிளாத்துக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து டிஷர்ட்டோட அந்த கையை தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு கழுத்து பகுதியில் எலாஸ்டிக் இருக்கும், அதையும் தனியாக கட் பண்ணிட்டோம்னா நம்ம மாப் ஸ்டிக் ரெடி பண்ண ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். நான் வந்து அந்த கை கழுத்து பகுதியை கட் பண்ணி எடுத்துகிட்டு மீதி இருக்க பார்ட்டை வந்து ரெண்டாக சென்டர் பகுதியில் ஒரு பீஸாகவும் மேலேயும் கட் பண்ணிட்டா 2 பார்ட் நமக்கு கிடைக்கும். அதில் ஒரு பார்ட்டை வந்து நான் வந்து மடித்து, அதாவது மேல் பகுதியை வந்து விட்டுட்டு கீழ்ப்பகுதியிலேருந்து நம்ம வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மேலே வரல விட்டுடணும். ஃபுல்லாக கட் பண்ணால் துண்டு துண்டாக தனித்தனி பீசஸாக வரும். ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது. நான் இதில் காட்டியிருப்பேன். அதே மாதிரி கீழே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேல் பகுதியை விட்டுட்டு ஒரு 75% கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த நீடில் இருக்கு இல்லையா, ஊசி நூல் கோர்த்து ஃபஸ்ட்டு டைம் வந்து சின்னதாக ஆணி நான் ஏற்கனவே இதில் இருந்ததுனால அது மேலேயே வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். ஆணி இது மேலே வச்சு நம்ம அடிச்சிட்டோம்னா ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், ஈஸியாக வந்து துணி வந்து வெளியில் கழண்டு வராது. நான் ஒரு சுற்று சுற்றிட்டு இப்போ அதுக்கு மேலே வந்து நம்ம நீடில் த்ரெட்டு வச்சு அதை அப்படியே நான் கையிலேயே ஸ்டிச் பண்ணிக்கிறேன்.
இப்படி ஒரு சுற்று சுற்றி ஸ்டிச் பண்ணிட்டோம்னா அந்த ஆணிக்கு மேலே வச்சு ஸ்டிச் பண்ணுறதுனால ஸ்ட்ராங்காக இருக்கும், நமக்கு வந்து கழண்டு வராது அந்த துணி வந்து. இப்போ ஒரு சுற்று சுற்றி ஸ்டிச் பண்ணிட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வந்து ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி அந்த கிளாத்தை வந்து மாப்புக்கு தகுந்த அளவு சுற்றிக்கலாம். கொஞ்சம் டைட்டாக சுற்றணும். லூஸ் விட்டு சுற்றோம்னா நமக்கு வந்து அந்த ரெண்டாவது மூணாவது வந்து சுற்றுறப்பவே கழண்டு வெளியில் வந்துடும். நல்லா டைட்டாக சுற்றிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு ஸ்டிச் போட்டுக்கணும். வேணும்னா சென்டரில் ஒரு ஸ்டிச் கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு நமக்கு லாஸ்ட்டாக இருக்கிற அந்த கட் பண்ண துணியை மேலே மேல் பக்கமாக சுற்றி ஒரு நாட் போட்டோம்னா நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும் டைட்டாக. இப்போ பாருங்கள், நான் அந்த ஒயிட் கலர் கிளாத்தை ஃபுல்லாக சுற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்டிச் கொடுக்குறேன்.
இந்த மாதிரி துணி ஃபுல்லாக சுற்றிட்டு மாப் அப்புறமா ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிட்டோம்னா நல்லா க்ரிப்பாக நமக்கு துணி வந்து தனியாக ஸ்டிக்கை விட்டு வெளியில் வராது. நமக்கு 1 இயர்லேருந்து 1.5 இயர் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணாலுமே மாப் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணுற கிளாத் வந்து தனியாக கழண்டு வராது. இப்போ பாருங்கள், நான் ஒரு இது வச்சு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிட்டேன். அடுத்து இன்னொரு கிளாத் வைக்கிறேன். மாப் சின்னதாக இருக்கிறதுனால அதுக்கு மேலேயே இன்னொரு கிளாத் வச்சு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஆரம்பத்தில் எப்பயுமே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புதுசாக கிளாத் வச்சு ஸ்டிச் பண்ணி தான் அதுக்கப்புறம் சுற்றணும், இல்லைன்னா தனியாக கழண்டு வந்துடும். ஆரம்பத்தில் செஞ்ச மாதிரியே இப்போ திரும்பவும் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். சும்மா கையிலையே ஊசி நூல் வச்சு நல்லா க்ரிப்பாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சுற்றி சுற்றி ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம பழையபடி திரும்ப வந்து சுற்றி விட்டுக்கலாம். நல்லா சுற்றிட்டு திரும்ப லாஸ்ட்டாக வந்து ஒரு ஸ்டிச் கொடுத்துட்டு இதே போல் ஒரு நாட் போட்டுக்கோங்க. அந்த கிளாத்துலேயே ஒரு நாட் போட்டால் நமக்கு மாப் ரெடி. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.